இறைவர் திருப்பெயர் வில்வநாதேஸ்வரர் வல்லநாதர். இறைவியார் திருப்பெயர் தனுமத்யாம்பாள் வல்லாம்பிகை. முழுமுதற் கடவுளான விநாயகர் அம்மையப்பன்தான் உலகம், உலகம்தான் அம்மையப்பன் என உலகிற்கு அறிவித்த தலமே திருவல்லம். வலம் வந்ததை உணர்த்துவதால் திருவலம் என்றாகி நாளடைவில் திருவல்லம் ஆயிற்று. இங்குள்ள தல விநாயகர் கனி வாங்கிய பிள்ளையார் என அழைக்கப்படுகிறார். அதற்கேற்றாற்போல் துதிக்கையில் மாங்கனியை வைத்து வடக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். தன் வாகனமான பெருச்சாளியின் மீது அமர்ந்திருப்பது காண்பதற்கரிய சிறப்பு அம்சமாகும். முருகனுக்கும் விநாயகருக்கும் சிவன் வைத்த போட்டியில் வென்ற விநாயகர் ஞானப்பழத்துடன் இத்தலத்தில் வந்து அமர்ந்ததாக வரலாறு. எனவே இவரை வணங்குவோர் பிறப்பற்ற நிலையை அடைவர். சிவனின் பெயர் விஸ்வநாதேஸ்வரர் என்பதால் இங்கு பிரசாதமாக வில்வம் தரப்படுகிறது. இதை சாப்பிட்டால் மந்த புத்தி நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தோல் சம்பந்தப்பட்ட நோய் நீங்கும், ஞானம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். நந்தி சிவனை நோக்கி இராமல் கோயில் வாசலை நோக்கி திரும்பியுள்ளது. ஒரு காலத்தில் வில்வக்காடாக இப்பகுதி இருந்தமையால் இத்தலம் வில்வவனம், வில்வாரண்யம் எனப்படுகிறது. அக்காட்டில் ஒரு பாம்பு புற்றில் சிவலிங்கம் இருந்தது. நாள்தோறும் பசு ஒன்று வந்து அச்சிவலிங்கத்தின் மீது பாலை சொரிந்து வழிபட்டது. அதனால் புற்று சிறிது சிறிதாக கரைந்து நாளடைவில் சிவலிங்கம் வெளிப்படலாயிற்று என்று சொல்லப்படுகிறது. இம்மலையில் கஞ்சன் என்னும் அசுரன் இருந்து வந்தான். இம்மலையிலிருந்துதான் மிக பழங்காலத்தில் சுவாமிக்கு தீர்த்தம் கொண்டு வரப்பட்டது. கஞ்சன் மலையிலிருந்து திருவல்லத்திற்கு இறைவனை அபிஷேகம் செய்ய தீர்த்தம் கொண்டு வரும் அர்ச்சகரை கஞ்சன் என்பவன் தொல்லை செய்தான். சிவபெருமானின் வாகனமான நந்திதேவன் கஞ்சனை எட்டு பாகங்களாக கிழித்தார். சிவபெருமானிடம் இரவாவரம் பெற்றிருந்த கஞ்சன் அவ்விடம் விட்டு ஓடிவிட்டார் என்று கோவிலின் தல வரலாறு கூறுகிறது. நந்தியம் பெருமான் கஞ்சனுடன் போரிட்டு அவனை அழித்தார். அவ்வாறு அழித்தபோது அவ்வசுரனின் உறுப்புகள் எல்லாம் விழுந்த இடம் சிரசு சீக்கராஜபுரம் என்றும், கால்கள் வடகால் தென்கால் என்றும், மணிக்கட்டு மணியம்பட்டு என்றும், மார்பு விழுந்த இடம் குகைநல்லூர் என்றும் வழங்கப்படுகிறது. இவ்வூர்களெல்லாம் திருவல்லத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளன. இந்நிகழ்ச்சியையொட்டியே நந்தி காவலுக்காக கிழக்கு நோக்கியுள்ளார். காஞ்சனகிரியில் அசுரனின் குருதிப்பட்ட இடத்திலெல்லாம் இறைவனருளால் அவ்விடத்தை புனிதப்படுத்த சிவலிங்கங்கள் உண்டாயின. இன்றும் இம்மலையில் குளக்கரையில் எண்ணற்ற சிவலிங்கங்கள் இருப்பதையும் தோண்டினால் கிடைப்பதையும் நேரில் பார்க்கலாம். இங்குள்ள பெருமானை விஷ்ணு வழிபட்டதால் விஷ்ணுவின் பாதம் பத்ம பீடத்தில் கொடிமரத்தின் முன்பு உள்ளது. கொடிமரத்தின் பின்னால் உள்ள நந்தியும் மூலவர் சந்நிதியில் உள்ள நந்தியும் சுவாமியை நோக்கி இராமல் கிழக்கு நோக்கியுள்ளது.
இத்தலத்தில் உள்ள முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் புகழ்ந்துள்ளார். சஷ்டி கிருத்திகை நாட்களில் இந்த முருகப்பெருமானை பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் செல்வ வளமும் நற்புகழும் கிட்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஞானசம்பந்தர் பாடலில் திருவல்லம் என்றும் அருணகிரிநாதரின் திருப்புகழில் திருவலம் என்றும் இத்தலம் குறிக்கப்படுகின்றது. சார்ந்தவர்க்கு இன்பங்கள் தழைக்கும் வண்ணம் நேர்ந்தவன் நேரிழையோடு கூடி தேர்ந்தவர் தேடுவார் தேடச் செய்தே சேர்ந்தவன் உறைவிடம் திருவல்லமே. நசையொடு தோலும் தசை துரு நீரும் நடு நடுவே என்புரு கீழும் நலமுறவே ஒன்றிட இருக்கால் நன்றுற நடையாரும் குடிலோடே விசையுறு காலம் புல நெறியே வெங்கனலுயிர் வேழம் திரியாதே விழுமடியார் முன் பழுதரவே கந்தனும் என ஓதும் விரல் தாராய் இசையுறவே என்றசைவர ஓதும் எழிலறிவேழம் எனையாளென் இடர்கொடு மூலன் தொடர்வுடனோதும் இடமிமையா முன் வருமாயன் திசை முகனாரும் திசை புவிவானும் திரிதர வாழும் சிவன் மோதோர் தெரிவையர்தாம் வந்தரு நடமாடும் திருவலமேவும் பெருமாளே விழுமடியார் முன் பழுதரவேள் கந்தனும் என ஓதும் விரல் தாராய் திருவலமேவும் பெருமாளே. விஸ்வநாதேஸ்வரருக்கு நேர் எதிரில் நந்திக்கு நடுவில் தட்சிணாமூர்த்தியின் சீடரான சனகரின் சமாதி உள்ளது. இந்த இடத்தில் அமர்ந்து தியானம் செய்வதால் பூர்வ ஜென்ம பாவங்கள் நிவர்த்தி ஆகிறது என்று கூறுவார்கள். சிவானந்த மௌனகுரு சுவாமி இங்குள்ள பலாமரத்தின் அடியில் அமர்ந்து தவம் செய்து இறைவனின் அருள் பெற்றுள்ளார். இவருக்கு கோயில் அருகே தனி மடம் உள்ளது. கஞ்சன் மலையிலுள்ள சுயம்பு லிங்கங்களுக்கு பௌர்ணமிதோறும் சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. கஞ்சனின் வேண்டுகோளுக்கிணங்க விஸ்வநாதேஸ்வரர் தைப்பொங்கல் கழித்த மூன்றாம் நாள் கஞ்சனின் உடல் உறுப்புகள் விழுந்த எட்டு இடங்களிலும் கட்டப்பட்டுள்ள கோவில்களுக்கு எழுந்தருளி கஞ்சனுக்கு மோட்சம் அளிக்கும் நிகழ்ச்சியை நடத்துகின்றனர். சுவாமி சந்நிதியின் வலது பக்கம் தொட்டி போன்ற அமைப்பில் ஜலகண்டேஸ்வரர் என்னும் பாதாளேஸ்வரர் எழுந்தருளியுள்ளார். மழை வேண்டி இவருக்கு வழிபாடு செய்யப்படுகிறது.